ஹாய் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கணும்னு ஆண்டவனை நான் நல்லா வேண்டிக்கிறேன். நான் நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும். எனக்கு நிறையா சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, லைக் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, சூப்பர் சாட் பண்ணுறீங்க. இந்த மாதம் மட்டும் ஒரு 3 பேர் எனக்கு சூப்பர் சாட் போட்டாங்கப்பா. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பேர் சொல்லக்கூடாதுன்னு இருக்காங்க. பேர் சொன்னால் அது ப்ராப்ளம் ஆகுது. நிறையா ஆயா அள்ளி அள்ளி கட்டுறா, அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு புரணி பேசுகிறாங்கப்பா. அதனால் வந்து பேர்லாம் சொல்ல விரும்பலை. அப்புறமேட்டுக்கு வந்து நம்ம நந்தினிமா, கீக்கிமா, அப்புறம் அம்மாப்பட்டி ஆயா, ஆர்டிஎக்ஸு, அதுக்கப்புறம் நம்ம மகேஷு, இன்னும் பழைய பிள்ளைங்க பூரா வந்துட்டாங்க. ஆனால் இப்போ புதுசாக வந்தாங்கல்ல இவங்கெல்லாம், இப்போ தானே கொஞ்சம் ஒரு சமீபத்தில் வந்தாங்க. அவங்க யாருமே இப்போ வர்றதில்ல. என்ன ப்ராப்ளம்? எனி ப்ராப்ளம்? என்ன ப்ராப்ளம்? ஏன்ப்பா வரமாட்டீங்க? ஆயா என்ன பண்ணேன்? ஆயாவே பல கஷ்டத்தில் இருக்கேன். அதனால் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறேன். வேறு ஒரு ப்ராப்ளம் யார் மேலேயும் யார்கிட்டையுமே நான் கோவம் இல்லை, எதுவுமே கிடையாது. ஏன் வரமாட்டீங்க? சரி வாங்க. நீங்கள் வந்தாலும் நல்லா இருங்க, வராட்டாலும் நல்லா இருங்க, சைலண்ட் வாட்சில் பார்த்தாலும் நல்லா இருங்க. நீங்களும் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும், என் பேரன் பேத்திங்க எல்லா பேரும் நல்லா இருக்கணும். சரிங்களா? இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, கருவாட்டு குழம்பு கம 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 நகர கருவாட்டு குழம்பு வச்சேன். நான் நிறையா கருவாடு போடலை, சும்மா குட்டி குட்டி கருவாடு 4 கருவாடு போட்டேன். பாருங்கள், ஆயா சாப்பிட்றத பாருங்கள். வீடியோவில் எப்படி சாப்பிட்றேன்னு மட்டும் பாருங்கள், காமிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து நேற்று நான் ராமேஸ்வரத்துக்கு போயிட்டு ட்ரெயினுக்கு உட்காந்துருந்தேன். ட்ரெயின் வரல, லேட் ஆயிரும் என்னமோ இப்போ இது இப்போ இதுன்னு சொல்லிட்டாங்க. அப்படியே நான் என்ன பண்ணிட்டேன், பஸ்ஸுக்கு போய் பஸ்ஸுக்கு நின்றா பஸ்ஸில் ஏற்ற மாட்டேங்கிட்டாங்கப்பா. ராம்நாட்டு பக்கம் ரொம்ப மோசம்ப்பா. அந்த ஊரே மீன் கருவாடு விற்கிற ஊர் தான். சும்மா ஒரு பையில் தானே நம்ம கொண்டு போனோம். நான் பஸ்ஸில் எல்லாம் கருவாடு கொண்டு வந்து பழக்கம் இல்லை. ஏற்றுனா ஏற்றவே மாட்டேங்கிட்டாங்க. என்னதுன்னு கேட்டாங்க. கருவாடுண்டேன். நமக்கு பொய் சொல்லியெல்லாம் பழக்கம் இல்லை. கருவாடுண்டேன். லக்கேஜ் கூட போட்டுக்கோங்க, என்னை மதுரையில் கொண்டு போய் சேருங்க, நான் எப்படிங்க போவேன், என்னங்க இப்படி ஏற்ற மாட்டேறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. ராம்நாடு மக்களே, ராமேஸ்வரம் மக்களே, இதெல்லாம் நியாயமா? இதெல்லாம் தட்டி கேட்க மாட்டீங்களா நீங்களாம்? எனக்கு ரொம்ப பயமாயிருச்சு. நம்ம எப்படி போக போகிறோம், என்ன செய்ய போகிறோம்னு எனக்கு அப்படி ஒரு பயம் வந்துருச்சு. அப்படியே சரின்ட்டு சரி பரவாயில்ல என்னமோ பண்ணிட்டு போகிறாங்கன்ட்டு அப்படியே என்ன பண்ணேன், அப்புறம் ஒரே ஒரு பஸ்ஸு ஒருத்தவங்கள்ட்ட கேட்டேன். சார் என்னங்க சார் இப்படி ஏற்ற மாட்றாங்க? போம்மா, அந்த பஸ்ஸில் யாருமே இல்லை, கூட்டமே இல்லை, நீங்கள் போய் ஏறுங்க, நீங்கள் ஏறி போயிருங்கன்னு சொன்னாங்க. அப்படியே சரின்ட்டு சந்தோஷமாக ஏறினேன். ஏறிட்டு லைவ் போட்டுக்கிட்டே இருந்தேன். லைவ் போட்டுக்கிட்டே இருக்கும்போது என்னாச்சு, சார்ஜ் தீர்ந்து போச்சு. நம்ம சொப்பனாவெலாம் வந்து பேசிக்கிட்டே இருந்தாங்க. லைவ் கட்டாயிருச்சு. கட்டான பிறகு வீட்டில் வந்து நான் லைவ் போட்டேன். உங்கள் வியூவர்ஸ் நிறையா கொடுத்தீங்க. யூடியூப் சார் ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். யூடியூப் சார், இது என்னங்க சார் டொக்கு டொக்குன்னு கேட்குது? அதை நான் ஆஃப் பண்ணிக்கிறேன் சார். இந்த செல்லில் சவுண்டு வேறு கேட்குது. இந்த சவுண்டை அமர்த்திடுறேன். எதுக்கு தான் டொக்கு டொக்குன்னு வர்றது தெரியல. சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு லைவ் நல்லா போட்டேன். நிறையா பேர் வந்து பார்த்தீங்க. நிறையா நீங்கள் வந்து லைக் பண்ணால் தானே, கமெண்ட் பண்ணால் தானே. நானும் வந்து வெளியே கத்திக்கிட்டே தான் இருப்பாளுங்க எப்போ பார்த்தாலும். அப்படியே நானும் லைவ் போட ஆசையாக இருக்கும். நீங்களே சொல்லுங்களேன். அதனால தான் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் லைவுக்கு வராமல் மாட்டேன். லைக்குவே போட மாட்டேறீங்க, ஒன்றுமே பண்ண மாட்டேறீங்க. ஆனால் நேற்று நல்லா லைக்கும் கொடுத்தீங்க, வியூவர்ஸும் கொடுத்தாங்க. YouTube sir, YouTube sir, thank you, thank you, thank you உங்களுக்கு. அதுக்கப்புறமேட்டுக்கு லைவெல்லாம் போட்டு முடிச்சுட்டு அப்புறமேட்டுக்கு சோறு போட்டு சாப்பிட்டேப்பா. அப்புறம்தான் முதலே நான் சாப்பிட்டேனோ. சாப்பிட்டு அங்கே மீன் குழம்பு வாங்கியிருந்தேன். அந்த மீன் குழம்ப கவர்லேயே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதை வந்து பையிலே போட்டு கொண்டுட்டு வந்து வீட்டில் வந்து ஊற்றிட்டு சிக்கன் இந்த பையங்க வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாங்க. அதை எடுத்து நானும் ரெண்டு பொரித்து சாப்பிட்டு அப்படியே லைவை போட்டுட்டு முடிச்சுட்டு அப்படியே நல்லபடியாக தூங்கினேன்ப்பா. தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சேன். காலையில் எழுந்திரிச்சி சபரி தீபக்குக்கு சமைச்சிட்டு, சமைச்ச போட்டுக்கிட்டு சாம்பார் வச்சேன். அந்த சிக்கனை எடுத்து பொரித்து வச்சுட்டு சாம்பார் வச்சுட்டு அப்படியே நான் சரி இங்கே இருந்தால் வேலைக்கு ஆகாது, தூக்கமாக வந்துச்சு. இருந்தாலும் நம்ம வேலையை நம்ம பார்க்கணும். தூக்கத்தை விட தொழுகை மேலானதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்ம வேலையை இப்போ பார்க்க போனோன்ட்டு வந்துட்டு கருவாடெல்லாம் கொஞ்சம் பாக்கெட் ஓரளவுக்கு போட்டு வச்சுருக்கேன். ஆனால் பாம்பனில் விலை அதிகம்ப்பா, எடையும் கம்மி பண்ணி போடுறாங்க. பாம்பன் வேஸ்ட்டு. பாம்பன்லலாம் வியாபாரம் வாங்கி நம்ம விற்க முடியாது, காசும் கிடைக்காது போல் தெரியுது. கொஞ்சம் ஓரளவுக்கு கிடைக்கும். என்னை பொறுத்த அளவுக்கு ஒரு பொருளை கிடைக்காட்டாலும் ஒரு பொருளை எடுத்துருவோம் அப்படின்ற ஒரு மன தைரியத்தில் தான் நான் எப்பயுமே வியாபாரம் பார்ப்பேன். கொஞ்சம் ஒரு ரெண்டு வித கருவாட்டில் வந்து கொஞ்சம் சரியில்லை, எடையே கம்மி பண்ணிட்டாங்க. நேராக என்ன பண்ணணும், ராமேஸ்வரம் போயிடணும். அங்கே போய் அங்கே காய போட்டிருக்காங்களே, அவங்க எடையும் கம்மி பண்ண மாட்றாங்க, நல்லா நிறையா கொடுக்குறாங்க. நல்லா இருந்துச்சு வியாபாரம். சரி பரவாயில்ல, இந்த வட்டம் அவ்வளோதான் நமக்கு அமைஞ்சதுன்னு சொல்லிட்டு ஆனால் சந்தோஷப்பட்டுக்கிறணும். இதில் வந்து வருத்தம்லாம் நம்ம பட்டோம்னா முடியாமல் போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்தேன்ப்பா. அப்புறம் இப்போ பாக்கெட்லாம் போட்டுட்டு இப்போ தாப்பா ஒரு 4 மணிக்கு தாப்பா பாக்கெட்டே போட்டு முடித்தேன். முடிச்சுட்டு சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், எனக்கு என்ன இப்போ குழம்பு வைப்போம், புளியை ஊற வச்சேன். 2 தக்காளி வெள்ளைப்பூடை போட்டு இது பண்ணி 2 முட்டையை அவிச்சேன். அவிச்சிட்டு அப்படியே சமையல் பண்ணியிருக்கேன்ப்பா. சாப்பிட போகிறேன், நீங்கள் பாருங்கள். சரிங்களா? பாருங்கள் நான் சாப்பிட்றத. என் ஸ்டாண்டு வந்து இதாயிருச்சுப்பா, ஒன் சைடு மட்டும்தான் இருக்குது, அதனால் வைக்க முடியலை. என்ன பண்ணுன்னு தெரில. சரி நான் முட்டையை மட்டும் சாப்பிட்டு காமிக்கிறேன் பாருங்கள்.
கருவாடு, நகர கருவாடு, நகர கருவாடு தான். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குப்பா, நல்லா இருக்குப்பா. நீங்கள் வாங்கி வச்சு சமைச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. பாருங்க, ஆயா கருவாட்டு குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? நீங்கள் எல்லாம் என்ன குழம்பு வச்சீங்க? ரெண்டு வெங்காயம் தக்காளி போட்டு ஆயா கருவாட்டு குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கேன். வெள்ளைப்பூடு, தக்காளி, பார்த்தீங்களா? நல்லா கிரேவி மசியம் தட்டிக்கு வதக்கணும். எது இருக்குதோ அதை வச்சு செஞ்சிட வேண்டியது. ரொம்ப ஆடம்பரம்லாம் தேவையில்லை. சரிங்களா? பாருங்கள், எண்ணெய் ஊற்றி கத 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 கதன்னு நல்லா இருக்குதா? அப்படியே புளி ஊற வச்சுக்கிட்டு இருக்கேன் ஆயா. ரெண்டு முட்டை வச்சுருக்கேன், அதை உடச்சி சாப்பிடணும். தெம்பே இல்லை உடம்புல. நல்லா வதங்கிருச்சா? இந்த சோறு வடிச்சிருக்கேன். சோத்து பானை இல்லைப்பா, இட்லி செட்டில் தான் சோறு காய்ச்சுறேன். ஒரு சோத்து பானை, குட்டி பானை வாங்கணும். நல்லா வதங்கிருச்சு. அதுக்கப்புறம் புளியை கரைச்சி ஊற்ற போகிறேன். ஐயோ, கொட்டி விட்டேன். புளி தண்ணி ஊற்றிட்டேன். புளி தண்ணி ஊற்றிட்டு அப்படியே மசாலா பொடி போட போகிறேன். பாருங்க, சும்மா ஒரு பேருக்கு தான், ரொம்ப எல்லாம் கிடையாது. மசாலா பொடி போட்டேன். இது வருது.
கொதிக்கட்டும். கொதிச்ச உடனே எங்கள் மூடியை மூடி கொதிக்குது. அதில் வச்சுட்டேன். கொஞ்சம் லைட்டாக உப்பு போடுவோம். கருவாட்டில் நான் வாங்குகிற கருவாட்டில் உப்பு இருக்காதுப்பா நிறையா. நல்லா கொதிக்குது. கருவாடை எடுத்து போட்டுட்டு காமிக்கிறேன். நல்லா கொதிக்குதுங்களா? பார்த்தீங்களா? நல்லா கொதிக்குது. 1 2 3 4 குட்டி கருவாடு சரிங்களா? ஒரு 4 கருவாடு தான். குட்டி கருவாடு, 4 கருவாடு. அப்படியே சிம்மில் வைப்போம். சிம்மில் வைப்போம். நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றுவோம் சரிங்களா? அப்படியே நான் போட்டுட்டு சாப்பிடும்போது காமிக்கிறேன். கருவாட்டு குழம்பு 2 முட்டை இன்றைக்கி தான் வாங்கி அவிச்சேன். டெய்லி முட்டை சாப்பிட சொல்கிறாங்க. கொஞ்சம் தெம்பாக இருக்கும். இதை பாருங்களேன், கரையவே இல்லைங்க. நகர கருவாட்டு குழம்பு செம சூப்பராக இருக்குது. 4 துண்டது போட்டேன். 4 துண்டை எடுத்து நான் சாப்பிட வச்சுட்டேன். வாங்க சொந்தங்களே சாப்பிடலாம். எச்சி ஊறுது எனக்கு. ரொம்ப செமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது கருவாட்டு குழம்பு. நல்லா கிரேவி போட்டு வச்சுருக்கேன். அதையும் வீடியோவில் போடுறேன் பாருங்கள். வாங்க சொந்தங்களே சாப்பிடலாம்.